அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாயத்தினர் எந்தெந்த தொகுதியெல்லாம் பெரும்பான்மையாக இருக்காங்க, அப்படி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் அவர்களுக்கு எவ்வளோ வாக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க.
முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா கங்கவல்லி சட்டமன்ற தொகுதி. கங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமுதாயத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 57,890 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினருடைய வாக்குகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 61,654 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா ஓமலூர் சட்டமன்ற தொகுதி. இந்த ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 93,876 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா மேட்டூர் தொகுதி. மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 1,10,000 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா எடப்பாடி சட்டமன்ற தொகுதி. இந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினரோட வாக்கு எவ்வளோ இருக்குன்னா 90,455 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா சங்ககிரி சட்டமன்ற தொகுதி. இந்த சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 76,678 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி. இந்த மேற்கு சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினரோட வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னா 1,01,456 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதினா சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி. இந்த சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினருடைய வாக்குகள் அப்படிங்கிறது 62,325 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா சேலம் தெற்கு சட்டமன்ற தொகுதி. இந்த தெற்கு சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினரோட வாக்குகள் அப்படிங்கிறது 59,870 இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதினா வீரபாண்டி சட்டமன்ற தொகுதி. இந்த வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியில் வன்னியர் சமூகத்தினரோட வாக்குகள் அப்படிங்கிறது 94,678 இருக்குது.